Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்மீக தகவல்: குளித்தலை சிவன் கோவில் கும்பாபிஷேகம் எப்பொழுது, நாள் மற்றும் தேதி பற்றி விவரத்தை நம்ம இப்போ பார்க்கலாம். கடம்பவனேஸ்வரர் கோவில் என்பது கரூர் மாவட்டம் குளித்தலை நகரில் அமைந்துள்ள சிவ ஆலயம் ஆகும். தேவார பாடல் பெற்ற தலங்களில் 65வது தேவார தலம் இதுவாகும். சோழ நாடு காவிரி தென்கரை தலங்களில் இரண்டாவது தலமாக இந்த ஆலயம் உள்ளது. அப்பர் இந்த சிவ ஆலயத்தை பற்றி பாடியுள்ளார். இந்த சிவ ஆலயத்தின் மூலவர் கடம்பவனநாதர், அம்பாள் முற்றிலா முலையம்மை, சப்த கன்னியர்கள், அகத்தியர், கண்ணுவ முனிவர், முருகன் ஆகியோர் இந்த சிவ ஆலயத்தில் இறைவனை வழிபட்டுள்ளனர் என்பது கூடுதல் சிறப்பு. சிவஸ்தலங்களில் காசிக்கு அடுத்து வடக்கு நோக்கி இருக்கும் தலங்களில் ஒன்றுதான் கரூர் மாவட்டம் குளித்தலை கடம்பவனேஸ்வரர் கோவிலாகும். இந்த கோவிலில் ஆண்டுதோறும் தைப்பூச திருவிழா என்பது வெகு விமர்சையாக நடைபெறும். இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த குளித்தலை கடம்பவனேஸ்வரர் கோவிலில் கடந்த 2023ஆம் ஆண்டு இந்து சமய அறநிலைத்துறை அனுமதி பெற்று பாலாலயம் செய்யப்பட்டது. அதனை அடுத்து ஓராண்டு காலமாக திருப்பணிகள் நடைபெற்று வந்தது. தற்போது திருப்பணிகள் முடிவடைந்து விரைவில் கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. வரும் ஜூலை மாதம் 12ஆம் தேதி, அதாவது 12/7/2024 குரோதி ஆனி 28 வெள்ளிக்கிழமை அன்று கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. மீண்டும் ஒருமுறை குளித்தலை சிவன் கோவில் கும்பாபிஷேகம் வரும் 12/7/2024 ஜூலை மாதம் 12ஆம் தேதி குரோதி ஆனி 28 வெள்ளிக்கிழமை அன்று கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.